என்ன யோசிச்சுட்டு நிக்கிற? உன் துணிமணி எல்லாம் எடுத்துக்கிட்டு புறப்படு.
எங்க?
உன் மாமா வீட்டுக்கு.
என்ன பொறுத்த வரைக்கும் என் மாமா வீடு இதுதான்.
இங்கதான் உனக்கு ஒத்து வரலையே. சரி, நான் ஊருக்கு போய் தனியா ஒரு வீடு வாடகைக்கு எடுக்கிறேன். உன்னை அழைச்சிட்டு போக உன் மாமா வருவாரு.
என் மாமாவா? அவர் ஜென்மத்துக்கும் இந்த வீட்டு வாசப்படியை மிதிக்க மாட்டார்.
கீதா சொன்னது உண்மைதான். கீதாவுக்காக அன்னைக்கு நான் வாங்கிட்டு போன மோதிரம் இங்கதான் இருக்கு.
கீதா கிட்ட அந்த மோதிரத்தை கொடுக்கலையா?
இதை நான் கொடுக்கலான்னு தான் போனேன். ஆனா
மோதிரமா மூக்குத்தியா? நான் கூட என்னமோ ரெண்டு மூணு பவுன் தேருன்னு நினைச்சேன். பத்து குண்டு மணி கூட தேராது. பொறுக்கிட்டு போய் பெருமாள் கோயில் உண்டியில போடு. போப்பா.
இது அன்னைக்கே உங்ககிட்ட நான் சொல்லியிருப்பேன். ஆனா உன் குடும்பத்தை பிரிச்சு பாவி ஆயிடக்கூடாதுன்னு சொல்லாம இருந்துட்டேன். சிவா, இப்ப கூட நீ எடுக்கிற முடிவுலதான் கீதாவோட வாழ்க்கையே இருக்கு.
நான் முடிவு பண்ணிட்டேன். கீதா அங்கேயே இருக்கட்டும். எங்க அம்மா திருந்துற வரைக்கும் அவ அங்கேயே இருக்கட்டும்.
பொழுது விடிஞ்சு எவ்வளவு நேரம் ஆச்சு, இன்னும் காஃபி வரலையே.
ஏன் உன் ரெண்டாவது மருமக இவ்வளவு நேரம் ஆகி இன்னும் தூங்கிட்டு இருக்காள, அவளை எழுப்பி உனக்கு காபி கொண்டாட சொல்றது?
அவ எதுக்கு காஃபி போடணும்?
வேற உனக்கு யார் காபி கொடுப்பா?
வழக்கமா போட்டு கொடுப்பாளே மகாராணி சாந்தி தான்.
அடி பைத்தியக்காரியா இருக்க, அவ புருஷனை தான் உன் மக இல்லைன்னு சொல்லிட்ட, அப்புறம் அவ எப்படி உனக்கு காப்பி கொடுப்பா?
மாமா காஃபி.
ஃபர்ஸ்ட் கிளாஸ், அமிர்தம் மாதிரி இருக்கு. ராஜேஸ்வரி, காபி எப்படி இருக்கு?
ம், எனக்கு எப்படி தெரியும்? எனக்கு தான் குடுக்கலையே.
அடடே, உனக்கு கொடுக்கல, அதனாலதான் காபி நல்லா இருக்கு.
ம்,
அம்மா, இவ்வளவு நேரம் ஆச்சு, எங்களுக்கு காஃபி வரல.
எனக்கே குடுக்கலடா. ரேகா, இன்னைக்கு ஒரு நாளைக்கு காஃபி போடுமா?
என்னால அடுப்படியில போய் வேலை செய்ய முடியாது. வாங்க ஹோட்டல்ல போய் சாப்பிடலாம்.
எனக்கு
நீங்களே போட்டு சாப்பிடுங்க, வாங்க. சாந்தி, சாந்தி, ஏய் சாந்தி, என்னமா இந்த வேலையில நீ செஞ்சுட்டு இருக்க?
எல்லாம் தலைகீழா மாறி போச்சு. இப்ப எல்லாம் இந்த வீட்டுல எல்லா வேலையும் நான் தான் செய்யறேன். அதுக்காக இந்த ராஜேஸ்வரி தோத்துட்டதா நினைக்காத. சரியான நேரத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கேன். அந்த சின்ன மருமகளை என் கால்ல போட்டு மிதிக்கல, நான் வாழ்ந்ததுக்கே அர்த்தம் இல்லாம ஆயிடும். அம்மாடி, கொஞ்சம் கூட மாட ஒத்தாசை பண்ணுமா?
ஐயோ, இந்த வேலையில செஞ்சு எனக்கு பழக்கம் இல்ல. வேணா என் புருஷனை அனுப்பி வைக்கிறேன்.
ம், அம்மா, அப்பா, அப்பா,
ராஜேஸ்வரி, ராஜேஸ்வரி, என்ன ரொம்ப கஷ்டப்படுற? உன் உடம்புக்கு என்ன?
நெஞ்சு வலிக்குதுங்க, காலு ஒரு பக்கமா ரொம்ப இழுக்குதுங்க.
அப்படியா? பிள்ளைங்களை கூப்பிட்டு டாக்டரை வரவழைக்க சொல்லட்டுமா?
வேண்டாங்க, காலையில பாத்துக்கலாம் விடுங்க.
ஆ.
இவங்களுக்கு சுகர் ஹெவியா இருக்கு. அதோட இல்ல, கால்ல கேங்க்ரீன் ஃபார்ம் ஆயிருக்கு. உடனே ஆபரேஷன் பண்ணி ஆகணும்.
ஆபரேஷனா?
இல்லன்னா கால் எடுக்க வேண்டியதா வரும்.
டாக்டர், ஆபரேஷனுக்கு எவ்வளவு செலவாகும்?
குறைஞ்சது ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் ஆகும்.
எங்க எனக்கா இந்த நிலைமை?
ஒண்ணும் கவலைப்படாத, நீ நல்லா இருப்ப. ஆனா ஆபரேஷனுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் ஆகும்னு சொல்றாரே, எங்க போறது?
என் பையன் வசந்து கிட்ட சொல்லுங்க, எல்லா செலவையும் அவன் பாத்துக்குவான். என் மகன் லதாக்கு சொல்லி விடுங்க, அவ வந்து என்ன பாத்துக்குவா.
ஆமா, இங்க வச்சிருந்த பணம் என்னாச்சு?
கத்தாதீங்க, நான் தான் எடுத்து வச்சிருக்கேன்.
எதுக்காக நீ அந்த பணத்தை எடுத்து வச்ச?
உங்க அம்மா ஆபரேஷன் செலவுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் பணம் தேவையா? அந்த செலவை எல்லாம் நம்ம தலையில கட்ட பாக்குறாங்க. கேட்டா பணம் இல்லன்னு சொல்லிடுங்க.
மேடம், நான் ஒண்ணு சொன்னா நீங்க தப்பா எடுத்துக்க மாட்டீங்க.
என்ன?
இல்ல, அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு காலையில வீட்டுல இருந்து சொல்லி அனுப்பிச்சிருந்தாங்களே, நீ போய் பாக்கலையா?
உங்களுக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா?
அதான் தெரிஞ்ச விஷயமாச்சு.
நாம முன்னாடி போய் பார்த்தா ஆபரேஷனுக்கு நம்ம கிட்ட தான் பணம் கேட்பாங்க.
இல்ல, நீ புதுசா ஒரு மாருதி கார் வாங்கன்னு சொன்னியே, அந்த பணத்தை எடுத்து.
எனக்கு என்ன தலையெழுத்தா? ஒண்ணுக்கு மூணு பையங்க இருக்காங்க, அவங்க எல்லாம் பாத்துப்பாங்க. ஆபரேஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் போய் பாக்குறேன். எனக்கு விஷயமே தெரியாது, நடிச்சிடுறேன்.
அம்மா, அம்மா, நாங்க புறப்படுறோம்.
எங்கடா?
நாங்க புதுசா கட்டிட்டு இருக்கிற வீட்ல வேலை சரியா நடக்கிறது இல்ல. பக்கத்துல இருக்கிற லாட்ஜ்ல தங்கி பாத்துக்கலான்னுதான்.
வசந்த், என் ஆபரேஷன் செலவுக்கு பணம்
எங்கிட்ட எதுமா பணம்?
அன்னைக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் பணம் வச்சிருந்தியப்பா.
நாங்க கட்டியிருக்கிற புது வீட்டுக்கு ஏசி போட்டிருக்கோம். எனக்கு சூடு ஒத்துக்காதுன்னு டாக்டர் சொல்லிருக்காரு. அந்த பணம் எல்லாம் அதுக்கு செலவாயிடுச்சு அத்தை. ம்,
நாங்க புறப்படுறோம்.
வர அத்தை.
அப்பா, நாங்க கிளம்புறோம்.
<laughs> நீ கிளம்பிடுவேன்னு எனக்கு தெரியும். எங்க சொல்லாம போயிடியோன்னு நினைச்சேன். பரவாயில்ல, சொல்லிட்டே போறியே, ரொம்ப சந்தோஷம். எங்க இருந்தாலும் நல்லா இருக்கணும், அவ்வளவுதான்.
அப்பா, இதுல இருநூறு ரூபாய் பணம் இருக்கு. அம்மாவை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறப்போ டாக்ஸி செலவுக்கு வச்சுக்கோங்க.
<laughs> பணமா? நீ எனக்கு கொடுக்கறியா? உன் புது வீட்டுக்கு ஏதாவது சாமான் வாங்கி வைடா. போடா.
அதான் வேண்டாங்கிறார்ல, வாங்க போலாம், நேரம் ஆச்சு.
அப்ப என்ன ஆத்தா என்ன பணம்தான் பெருசு, அடி எப்பவுமே பாசத்துக்கு இதுதான் பரிசு. உண்டான போது சொந்த பந்தம் எல்லாம் ஒட்டிக்கொள்ளும் கேட்காமதான், இல்லாத போது பெத்த புள்ள கூட எட்டி செல்லும் பார்க்காமதான். அட அப்ப என்ன ஆத்தா என்ன பணம்தான் பெருசு, அடி எப்பவுமே பாசத்துக்கு இதுதான் பரிசு. அன்னாட பச்சை மரம் அழகா பூமலரும், பழுக்கும் பழம் கிடைக்கும் என பறவை இருக்கும்.
அம்மாடி அந்த மரம் படுத்தா என்ன வரும், பறவை அதன் உறவு விட்டு சிறக விரிக்கும். அந்த கதையின போல இந்த கதை என்று ஆச்சு. விட்டு தள்ளு அடி போடி, இன்னும் என்ன வெறும் பேச்சு, எல்லாமே வேஷந்தானடி. அட அப்ப என்ன ஆத்தா என்ன பணம்தான் பெருசு, அடி எப்பவுமே பாசத்துக்கு இதுதான் பரிசு. முன்னூறு நாள் சுமந்து முள்ளு மேல் தவம் இருந்து இடுப்பு வலி எடுக்க பெத்து வளர்ப்பாள் தாய்தான். ஆறாலும் பெத்த உள்ள ஆத்தா பட்ட தொல்ல அறிந்தும் உண்மை தெரிந்தும் நன்றி மறக்கும் செய்தா. கையில் இருக்கின்ற வேளை கட்டி அணைக்கின்ற பிள்ளை கஷ்டப்படுகின்ற போது கிட்ட வருவது இல்லை, பொல்லாத உலகந்தானடி. அட அப்ப என்ன ஆத்தா என்ன பணம்தான் பெருசு, அடி எப்பவுமே பாசத்துக்கு இதுதான் பரிசு. உண்டான போது சொந்த பந்தம் எல்லாம் ஒட்டிக்கொள்ளும் கேட்காமதான், இல்லாத போது பெத்த புள்ள கூட எட்டி செல்லும் பார்க்காமதான். அட அப்ப என்ன ஆத்தா என்ன பணம்தான் பெருசு, அடி எப்பவுமே பாசத்துக்கு இதுதான் பரிசு.
அத்தை, டாக்டர் இந்த மருந்தை தர சொல்லியிருக்காரு, குடிங்க.
மருந்தா விஷமா?
ஏண்டி விஷத்தை கொடுத்து ஒரேடியா அனுப்பிடலான்னு பாக்குறியா? பாவி, நல்லா இருந்த என்ன இப்படி படுக்க வச்சுட்டியடி. நான் இப்படி ஆகணும்னு எந்த கோயிலடி போய் வேண்டிக்கிட்டேன்?
என்னத்த இப்படி எல்லாம் பேசுறீங்க? நீங்க நல்லபடியா குணமாகணும்னு தான் நான் வேண்டிக்கிட்டேன்.
இத பாரு, நீ எனக்கு நல்லது செய்யறதா இருந்தா முதல்ல இந்த வீட்டை விட்டு போயிடு. நீ மூஞ்சில முழிக்காம இருந்தாவே என் வியாதி தானா சரியாயிடுடி.
I am sorry.